பிக்பாஸ் முடிந்தும் தொடரும் பகை. வெளியிலும் A டீம் B டீம் ஆக சுற்றும் போட்டியாளர்கள், வைரலாகும் போட்டோஸ். Bigg Boss season seven October ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினாலு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி. இந்த சீசனில் வெற்றியாளராகவும் மற்றும் ஐம்பது லட்சம் ரொக்க பரிசினை பெற்றவர் அர்ச்சனா. மணி இரண்டாம் இடத்தை பிடித்து ஐந்து லட்சம் ரொக்க பரிசை பெற்றார். மற்ற இறுதி போட்டியாளராக நடிகை மாயா மற்றும் நடிகர் தினேஷ் மற்றும் விஷ்ணு ஆகியோர் வந்திருந்தனர். பிக்பாஸ் வீட்டில் இருந்த பூர்ணிமா பதினாறு லட்சம் பணத்துடன் பிரதீப் சிகப்பு அட்டை காட்டி வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டார். இந்நிலையில் பிக்பாஸ் நிகழ்ச்சி முடிந்து அதில் பங்கு பெற்ற போட்டியாளர்கள் இரண்டு அணிகளாக பிரிந்து பார்ட்டி பண்ணி கொண்டாடிய புகைப்படங்கள் வைரலாகி வருகின்றன. பிக்பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சி இதுவரை நடந்து முடிந்த சீசன்களிலேயே வித்தியாசமான சீசனாக அமைந்தது. இந்த சீசனில் முதல் முறையாக இரண்டு வீடுகளில் பிக்பாஸ் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதனால் பிக்பாஸ் ஸ்மால் பாஸ் என பிரிக்கப்பட்டு புது விதிமுறைகளும் போடப்பட்டன. இந்த சீசனில் பிக்பாஸ் வீட்டுக்குள் நடந்த சண்டைகள் சமூக வலைதளங்களில் விவாத பொருளாக மாறின. குறிப்பாக அடிப்படை கல்வி குறித்து முதல் வாரத்திலேயே ஜோவிகா விசித்ரா இடையே நடந்த சண்டை மிக பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியது. இதையடுத்து பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்டதும் பெரும் சர்ச்சையாகவே வெடித்தது. இப்படி பல்வேறு சண்டை சச்சரவுகளுடன் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது பிக்பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சி. இந்த சீசனில் அர்ச்சனா டைட்டில் வினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிக்பாஸ் வரலாற்றிலேயே வைல்ட் கார்டு போட்டியாளராக வந்து டைட்டில் வென்ற முதல் போட்டியாளர் அர்ச்சனா தான். பிக்பாஸ் வீட்டில் இருக்கும் போதே A டீம் B டீம் என இரு பிரிவுகளாக இருந்து வந்தனர். மாயாவின் புள்ளி கேங் என சொல்லப்படும் ஜோவிகா, பூர்ணிமா, விசித்ரா, நிக்சன், கானா பாலா, அக்ஷயா, சரவண விக்ரம் ஆகியோர் பிக் பாஸில் ஏ டீமில் உள்ளனர். அதேபோல் பி டீமில் விஷ்ணு, பிராவோ, தினேஷ், மணிச்சந்திரா, அர்ச்சனா, கூல் சுரேஷ் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். பிக்பாஸ் வீட்டுக்குள் இருக்கும் போதுதான் இந்த பிரிவினை என்று பார்த்தால் வெளியே வந்தும் இது தொடர்கிறது. பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு பின்னர் பிராவோ மற்றும் விஷ்ணு விஜய் ஆகியோர் ஒன்றாக சேர்ந்து அவுட்டிங் சென்ற போது எடுத்த புகைப்படங்களை வெளியிட்டுள்ளனர். இவர்களுக்கு போட்டியாக ஜோவிகா, மாயா, கானா பாலா ஆகியோர் வனிதா வீட்டில் பார்ட்டி பண்ணும் போது எடுத்த போட்டோக்களை பகிர்ந்துள்ளனர். பிக்பாஸ் வீட்டில் இருக்கும்போது இவர்கள் இப்படி பிரிவினையோடு இருந்திருந்தார்கள். ஆனால் அப்படி இருந்துமே வெளியே வந்த பிறகு நாம் ஒன்றாக சேர்ந்து அங்கு போகலாம் இங்கு போகலாம் என சொல்லியவர்கள் இன்று அவரவர் குரூப்பிற்கு ஏற்றவாறு தனித்தனியாக ஊர் சுற்றுகிறார்கள் என்று ரசிகர்கள் கிண்டலடித்து வருகின்றனர். மற்றொரு தரப்பினர் பிக்பாஸ் வீட்டில் இருக்கும் பொழுதே இவர்கள் பேச்சை ஒருவருக்கொருவர் நம்ப மாட்டார்கள். இப்போ வெளியே வந்த பிறகு இவர்கள் எப்படி ஒன்றாக சேர்ந்து சொன்னதை செய்வார்கள் என்றும் ஒரு தரப்பினர் கிண்டலடித்து வருகின்றனர். ஆக மொத்தம் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் இருக்கும் போது மட்டும்தான் உள்ளே இருந்தவர்களுக்கு மதிப்பு என்றும் நல்ல நட்புடன் இருப்பார்கள் என்றும், வெளியே வந்த பிறகு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் என் இஷ்டம் போலதான் இருப்பேன், எனக்கு என்ன தோன்றுதோ அதை தான் செய்வேன் என்று சொல்லாமல் சொல்லி வருகின்றனர். கடந்த ஒரு சில சீசன்களை போலவே இவர்களும் கொஞ்ச நாளுக்கு தான் சோசியல் மீடியாவில் பரவலாக பேசப்படுவார்கள். பின்பு யார் யார் எந்த மூலையில் எப்படி இருக்கிறார்கள், யாருடன் நட்பு பாராட்டுகிறார்கள் என்பது சந்தேகத்திற்குரிய விஷயமானது என்றும் பலர் கிண்டலடித்து வருகின்றனர்.